வணக்கம். இன்னைக்கு மேச ராசிக்கு குரு பெயர்ச்சியின் கடைசி நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். குரு பெயர்ச்சியில உங்கள் ராசிக்கு வந்த குரு பகவானால இந்த பதினோரு மாதமும் பெரிய அளவிலான எந்த ஒரு மாற்றமும் நிகழவே இல்லை. குரு ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறதுனால பல நல்ல பலன்கள் கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த மேச ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கும். அப்படிப்பட்ட இந்த நிலை எதனால ஏற்பட்டது? குருவின் ஓராண்டு பெயர்ச்சி நமக்கு பெரிய அளவுல பலன் தரலையேன்னு நினைத்த அனைத்து மேச ராசிக்காரர்களுக்கும் இந்த கடைசி நாற்பத்தி எட்டு நாட்களும் குரு பகவான் பல்வேறு விஷயங்களை உங்களுக்கு நல்ல விதமாக செய்து கொடுத்து விட்டு செல்வார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஓராண்டு உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அதை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் பரிபூரண சுப கிரகமான கிரக பயிற்சிகளிலேயே அதிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த குரு பகவானின் நாற்பத்தி எட்டு நாட்கள் எண்ணற்ற மாற்றங்களையும் ஏராளமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுத்துவிட்டு செல்ல போகிறார். அப்படி என்ன விஷயத்தை எல்லாம் இந்த குரு பகவான் தருவார், எதுல எல்லாம் நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆச்சரியம் காத்திருக்கிறது அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கடைசி நாற்பத்தி எட்டு நாட்கள் மேச ராசிக்கு என்னென்ன விஷயங்கள்ங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே பார்த்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதை விட ரொம்ப முக்கியம் பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் வரும். அன்னைக்கு ஒரு நண்பர் மேச ராசியிலிருந்து கூப்பிட்டு என்கிட்ட கேட்டார், குருஜி நீங்க இப்ப யூடியூப்ல வீடியோவே போடுறது இல்லையான்னு. நான் வீடியோ எல்லாமே நம்ம போட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்காததுக்கு காரணமே நீங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுக்காததுதான். அந்த மாதிரி வேற யாராவதும் நம்ம வீடியோ போடலையோ குருஜியோட வீடியோவை காணமே நினைக்காதீங்க. நீங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்களாங்கிறத பாத்துருங்க. அதே மாதிரி உங்களோட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியாவோட எல்லா அக்கௌண்ட்லயுமே இந்த வீடியோவோட லிங்கை வந்து நீங்க ஷேர் பண்ணிடுங்க. அப்போ வந்து மற்ற மேசராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஈஸியா வந்து அவங்க பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ராகுவின் பிடியிலிருந்து குரு விடுபட்டு விட்டார். அதனாலதான் வந்து உங்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல்வேறு மாற்றங்களை மேச ராசிக்கு நிகழ்த்த போகிறார் குரு பகவான். இந்த பதினோரு மாதமும் வந்து பெரிய அளவிலான எந்த ஒரு மாற்றமும் குருவினால் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. உங்களோட ராசி அதிபதி செவ்வாய்னாலேயோ சனினாலேயோ புதன்னாலேயோ இந்த மாதிரி கிரகங்களினால் மாதாந்திர கிரகங்கள் அல்லது சனி பகவானினால் பல மாற்றங்கள் நடந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு குருவினால் பெரிய அளவிலான எந்த ஒரு முன்னேற்றமும் எந்த ஒரு நல்ல பலன்களும் இல்லாத ஒரு நிலைதான் இருந்திருக்கும். அந்த நிலைக்கு காரணம் ராகு உங்கள் ராசியில் இருந்ததும் ராகு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் சென்று இருப்பதும். இப்ப வந்து உங்களோட ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் ரேவதி நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்தில் ராகுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில் குருவும் வரும் பொழுது ஒரு ராசி இடைவெளி இருப்பது போல் வந்து கிரக அமைப்பு ஏற்பட்டு விடுவதால் உங்களுக்கு குருவும் ராகுவும் இப்பொழுது தனித்தனியாக விலகி இருக்கிற மாதிரியான கிரக அமைப்பு. அதனால வந்து குரு இப்பொழுது தனித்து செயல்பட தொடங்குவார். அப்ப உங்கள் ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்பது சிம்ம ராசி, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் என்பது துலாம் ராசி, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்பது தனுசு ராசி. தனுசு ராசி என்பது குருவின் வீடு. அப்படிப்பட்ட குருவின் வீட்டையே குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. அப்ப அது எவ்வளவு ஒரு அருமையான வாய்ப்பு. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நடக்காததற்கு இந்த ராகுவின் பிடியில் இருந்த குருவே காரணம். இப்பொழுது குரு தனித்து இயங்க ஆரம்பிப்பதால் கடைசி நாற்பத்தி எட்டு நாட்களும், அதாவது வர குரு பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி நிகழ்கிறது. அந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாட்கள் பல்வேறு மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நிகழும். குரு ஐந்தாம் இடத்தை தன்னுடைய சுப பார்வையால், தனித்த பார்வையால் பார்ப்பதால், பொதுவாகவே குரு பகவான் இருக்கும் இடத்தை விட அவர் பார்வை செய்யும் இடம் மிக மிக புண்ணியத்தை செய்த இடம், நல்ல பலன்கள், எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் இடம். அப்ப ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தை பாக்கியம், ஒருவரின் ஜாதகரின் தாத்தா பாட்டியை குறிக்கக்கூடிய இடம், பதவியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை குரு பகவான் தனித்த பார்வையால் இப்பொழுது ராகுவின் பிடியிலிருந்து விடுபட்டு பார்ப்பதால் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் நிகழும். குழந்தை பாக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்த மேச ராசிக்காரர்களுக்கு இப்போ குழந்தை வந்து கிடைக்கும். ஏற்கனவே ஒரு குழந்தை இருந்தால் அவர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். கரு சிதைவு ஏற்பட்டா அந்த நிலைமை இப்பொழுது மாறிவிடும். குரு பகவான் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டாயமாக இந்த நாற்பத்தி எட்டு நாளில் கொடுத்து விடுவார். அதே மாதிரி பூர்வ புண்ணிய சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அல்லது பாக பிரிவினை செய்யணும்னா சிக்கல் எல்லாம் இல்லாமல் நீங்க பாக பிரிவினைக்கு பிறகும் உங்கள் உடன் பிறந்தவர்களோடு அதே பாசத்தோடும் அதே ஒரு நேசத்தோடும் வாழ்வதற்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் பாக பிரிவினையை நீங்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக உங்கள் குடும்ப உறவுகள், உங்கள் பங்காளிகளுக்கான இடைவெளி இல்லாமல் அதன் பிறகும் உங்கள் குடும்பமும் உங்கள் வாரிசுகளும் ஒருவருக்கொருவர் அதே பாச பிணைப்போடு இருப்பதற்கு இந்த கிரக அமைப்பு ரொம்ப கரெக்டா இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட நினைக்கிறவங்க இந்த நாற்பத்தி எட்டு நாளை நீங்க பயன்படுத்திக்கிங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் தாத்தா பாட்டியோட உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். அவங்க ஏதாவது ஒரு மருத்துவமனையில வைத்தியம் பார்த்துட்டு இருந்தாலோ அல்லது மருத்துவமனையில் தங்கி அவங்க மருத்துவம் பார்த்துட்டு இருந்தா அவர்கள் குணமாகி வீடு திரும்பும் காலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கும். அதே மாதிரி தாத்தா பாட்டியின் சொத்துக்களோ அல்லது அவர்களோட பண உதவியோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான காலமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் மேச ராசிக்கு இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதாலும் களத்திர ஸ்தானத்தை ரொம்ப அருமையாக மங்களகாரகனான குரு பகவான் பார்ப்பதால் திருமணத்தில் தடை இருந்த நபர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை நடக்கும். ஏற்கனவே ஜாதகம் கொடுத்து ஓகேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சிட்டு இருந்தவங்க, ரொம்ப காலதாமதமாக உங்களுக்கு பதில் சொல்லாம காலத்தை கடத்தினவங்க எல்லாம் அவர்களாகவே கூப்பிட்டு வரன் ஓகே, எப்ப நம்ம அடுத்த பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம், அல்லது பெண் பார்க்கவோ அல்லது மாப்பிள்ளை பார்க்கவோ நம்ம எப்ப நாள் குறிக்கலாம், அல்லது நிச்சயதார்த்த தேதி எப்பொழுது முடிவு செய்யலாம்னு அவர்களாக பேசக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் குரு பகவான் உங்களுக்கு தருவார். திருமண விவாகரத்து வழக்குகள் உங்களோடது நீதிமன்றத்துல இருந்ததுன்னா இப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாகவோ அல்லது நீதிமன்றத்துல இருக்கிற நீதிபதி வந்து ஒரு கவுன்சிலிங் போங்கன்னு சொல்லி அந்த கவுன்சிலிங் அனுப்பும் போது அங்க ஒருவருக்கொருவர் பேசி விட்டு கொடுத்து உங்களோட கசப்பான அனுபவங்களை பேசி அதுல தீர்வு கண்டு நீங்கள் மீண்டும் இணைந்து வாழும் ஒரு அமைப்பு உண்டு. யாருக்கெல்லாம் மேச ராசியினருக்கு விவாகரத்து வழக்குகள் நீதிமன்றத்துல நடக்குதோ அவர்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கவுன்சிலிங்கோ அல்லது பேச்சுவார்த்தையோ கோர்ட் ரெக்கமெண்ட் பண்ணா அல்லது உங்களோட வக்கீல்கள் ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் முன் வந்து பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் தயாரானால் நிச்சயமாக உங்கள் வழக்குகள் சாதகமாக முடிவுக்கு வரும். தொழில் வந்து நிறைய பேருக்கு மந்தமா இருந்திருக்கும். இப்போ அவங்களுக்கு தொழில் வேகம் எடுக்கும், வியாபாரம் வேகம் எடுக்கும். அந்த வேகம் எடுக்கிறதுனால முதலீடுகளுக்கு பணம் இல்லாமையோ அல்லது ஏதாவது ஒரு புதிய பிரான்ச் தொடங்குனா அதை யார் பாத்துக்கிறது, ஏதாவது ஒரு நல்ல பார்ட்னர் இன்னைக்கு கிடைச்சா பரவாயில்ல, இன்னைக்கு எல்லாரும் வரும்போது நல்ல ஒரு சுமூகமா வராங்க, அதன் பிறகு அவர்கள் வந்து நல்ல ஒரு இணக்கமா இல்லாததுனால ஏண்டா இவங்களை பார்ட்னரா சேர்த்தணுங்கிற நிலைமை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் புதிய பார்ட்னரோ ஏற்கனவே இருந்த பார்ட்னரோடு ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தா அதை பேசி சரி செய்து நீங்கள் பழைய நிலையில் எப்படி ஆரம்பிக்கும் போது சந்தோஷமா ஆரம்பிச்சீங்களோ அதே மாதிரி சந்தோஷமாக மீண்டும் உங்கள் தொழிலை தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க எப்படி இருந்தா நம்ம தொழில் வளரும்னு நினைச்சு சேர்த்தீங்களோ அதே மாதிரி அந்த உண்மையான குணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அருமையாக வந்து அமைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் பார்ட்னரை இணைக்கக்கூடிய எண்ணம் உள்ளவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான காலகட்டம். ஜாதகத்திலிருந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது தான் யோகஸ்தானம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிப்பட்ட யோகத்தை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை யோக பார்வையாக ஒன்பதாம் பார்வையாகவே பதிவதால், அது குருவின் வீடுவாகவே இருப்பதால் நிச்சயமாக இந்த ஒன்பதாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கும் குருவால் உங்களுக்கு எண்ணற்ற அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஏதாவது ஒரு ஏலச்சீட்டுல நீங்க பங்கு பெற்றால் அது குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்படுற மாதிரி இருந்தா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு குழுக்களில் பரிசு கிடைக்கும். ஏலச்சீட்டில் உங்களுக்கு அந்த சீட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செய்திருந்து அந்த மெச்சூரிட்டி பணம் வரும்னு பார்த்தா இப்போ சரியாக வந்து சேரும். எல்ஐசியில மெச்சூரான பணம் வரும். நீங்க பேங்க்ல பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லக்கூடிய ஆர்டில பணம் போட்டிருந்தா அந்த முதிர்வு தொகை உங்களுக்கு வரும். சிலர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வட்டியை மட்டும் வந்து பேங்க்ல இருந்து எடுத்துக்கிற மாதிரி சேவிங்ஸ்ல சேர்த்திருப்பீங்க. அந்த மாதிரி சேர்ந்திருக்கிறவங்களுக்கும் அந்த வட்டி தொகை கிடைக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களாக இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வங்கியில பழைய ஸ்கீம்ல நீங்க பணத்தை டெபாசிட் பண்ணி வச்சிருப்பீங்க, பிக்சட் டெபாசிட்டோ ஆர்டியோ, அதை விட புதிய ஸ்கீம்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமா வருது, இதுல கூடுதல் சலுகை கிடைக்குது, இந்த டெபாசிட் மெத்தட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பேங்கே உங்களுக்கு ஃப்ரீயா போட்டு தரும். இந்த மாதிரி சில சலுகைகளை வங்கி உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அதிகப்படியான லாபம் தரக்கூடிய ஒரு ஸ்கீம் கிடைக்கிற மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாள் இருக்கும். அப்ப ஒன்பதாம் இடத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக மிக மிக அருமையாக பார்க்கிறதுனாலையும் ராகுவின் பிடியிலிருந்து குரு விடுபட்டு விட்டதாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் மேச ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலகட்டமாகவும் தொட்டது துலங்கும் காலகட்டமாகவும் இருக்கும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நீங்க என்ன வயதுல இருந்தாலும் சரி, தொழில இருந்தாலும், வியாபாரத்துல இருந்தாலும், வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, கலைத்துறையில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், மாணவ மாணவிகள், எந்த துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும், மொத்தத்தில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் குரு மட்டுமல்ல மற்ற கிரகங்களுமே ரொம்ப அருமையாக உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. உங்கள் ராசி அதிபதியும் ரொம்ப அருமையான இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி என்று எல்லா கிரக அமைப்புகளுமே சிறப்பாக இருப்பதால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் குருவின் பலன்கள் பெரிய அளவில் கிடைக்கும். மற்ற கிரகங்களும் சரியான விதத்தில் இருப்பதால் உங்களுக்கு எண்ணற்ற மாற்றங்கள் எல்லாமே ஏற்றம் தரும் விதத்தில் இருப்பதால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களையும் நீங்க ஷெட்யூல் போட்டு அவர் பேசிஸ்ல ஃபாலோ பண்ணி நீங்க ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்ய போறோம், காலையில என்ன செய்ய போறோம், மதியம் என்ன, ஈவினிங் என்ன, யாரை சந்திக்கணும், என்ன மாதிரி முதலீடு செய்யணும், தொழிலை எப்படி கவனிக்கும், வியாபாரத்தை எப்படி பார்க்கணும், வேலையில என்ன மாதிரியான நம்ம வந்து அணுகுமுறையை கடைபிடிக்கணுங்கிற எல்லாத்தையும் திட்டமிட்டு செய்தால் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஓராண்டு குரு தர வேண்டிய அனைத்து பலன்களையும் ஒன்றாக சேர்த்து வைத்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் கொடுத்து உங்களை திக்குமுக்காட வைப்பார். இந்த அனைத்து பலன்களுமே உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும் விதத்தில் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தின் தனிப்பட்ட தசாபுத்தி கிரக அமைப்பை பொறுத்து நான் சொன்ன இந்த பலன்களில் மாறுபாடு இருக்கலாம். நீங்க ரொம்ப ஆகா ஓகோன்னு சொன்னீங்க, எனக்கு அப்படி இல்லைன்னு நிறைய பேர் நினைப்பதுண்டு. நான் சொல்லக்கூடிய இந்த பொது பலன்கள் பொதுவாக மேச ராசி மேச லக்னத்திற்கு ஓரளவிற்கு இது பொருந்தும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் இது அப்படியே நடக்கும். அதனால உங்கள் சுய ஜாதகத்தையும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு முன்பு உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல அல்லது உங்களோட ரெகுலர் ஜோதிடரை பாருங்க, அல்லது என்னோட வாட்ஸ்அப் நம்பர்லையும் கான்டாக்ட் பண்ணி ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி பாருங்க. கான்டாக்ட் பண்ண உடனே பார்க்கணும்னு நினைக்காதீங்க. நான் பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகத்தையும் ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் எடுத்து ஆய்வு செய்து அதுல எல்லா ஏற்ற இறக்கங்கள், சாதக பாதகங்கள், கிரக அமைப்புகள், தசாபுத்தி எப்படி இருக்கு, கோச்சார கிரகம் எப்படி இருக்கு, எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்து பல மூல நூல்களோட ரெஃபரன்ஸையும் எடுத்துட்டு தான் பலன் சொல்வதால் கண்டிப்பாக ஓரிரு நாட்கள் கண்டிப்பா எனக்கு நேரம் வேணும். நீங்க அதனால தொடர்பு கொண்ட உடனே பார்க்கலன்னு சலித்து கொள்ள வேண்டாம். பொறுமையாக இருந்தால் நல்ல பலன்கள், உங்களோட எதிர்காலத்தை சரியாக கணித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்னும் பல்வேறு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.